நாம் நின்று போன கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு இரண்டு முறை சரியான நேரத்தை காட்டுவதைப் போல, காகம் உட்கார பனம்பழம் விழுவதைப் போல அல்லாமல் இலக்கிய நயமும் வாழ்வியல் தத்துவங்களும் நன்னெறிகளும் அடங்குகிற பாடல்களை பாடலாசிரியர்கள் வடித்து கொடுக்க, அவற்றை அதிக ஓசையுடன் ஒளிபரப்பாமல் மெதுவான ஓசையாக, மெல்லிசையாக, காதுகளுக்கு இதமாக, மயிலிறகால் நம் மனத்தை வருடுவதைப் போல ஒரு முறை கேட்டாலே இதயத்தில் பதிந்து நாள் முழுவதும் அதையே நாம் உச்சரித்துக் கொண்டிருக்கின்ற வகையில் பாடல்கள் வருமேயானால் அவையும் இலக்கிய தன்மை பெற்றவையாகத்தான் இருக்கும் என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். திரையிசையை பொறுத்தவரை நாம் அன்றாடம் பல்வேறு விதமான பாடல்களை எடுத்துக்காட்டாக காட்டிக் கொண்டிருக்கின்றோம். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே என்று நாம் அன்றாடம் சிலவற்றை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். திரு சிவகுருநாதன் அவர்கள் பட்டுக்கோட்டையினுடைய தூங்காதே தம்பி தூங்காதே என்ற பாடலை சொன்னார். அதிலே இலக்கிய நயமும் இருக்கிறது, வாழ்வியல் தத்துவமும் இருக்கிறது. அதிலே முக்கியமான ஒரு வரி, சில பொறுப்புள்ள மனிதர்கள் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையும் தூங்குதப்பா என்பதுதான். கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய பாடல்களில் இலக்கியத்தை கலந்து, இலக்கிய நயம் கலந்து எழுதி அவற்றை இனிய இசையோடு கலந்து கொடுப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு தேனையும் மருந்தையும் கலந்து கொடுத்தால் அந்த குழந்தை எப்படி ஏற்றுக்கொள்ளுமோ அதை போல இசையின் வடிவத்தினால் இதயத்தில் பதிகிற மாதிரி அவற்றை உருவாக்கி தருவதற்கு பொறுப்பாக இருந்தார். அத்திக்காய் காய்க்காய் ஆலங்காய் வெண்ணிலவே என்கிற பாடலை நாம் கேட்டிருக்கின்றோம். அத்திக்காய் என்றால் அது அத்திக்காய் அல்ல, அது அத்திக்காய். அந்த திசையில், அந்த திசையில் போய் காய் வெண்ணிலாவே, இந்த திசையில் காய காய்க்காதே. அத்திக்காய் காய்க்காய் ஆலங்காய் வெண்ணிலவே, ஏனென்றால் ஆலங்காய் சூடாக இருக்கும். அதை போல நீ இந்த திசையில் காய்ந்தால் என்னுடைய உணர்ச்சிகள் எல்லாம் அதிகமாகிறது, அதனால் இந்த திசையில் காயாமல் அந்த திசையில் போய் காய், நீயும் என்னை போல ஒரு பெண் அல்லவா, என்னுடைய மன உணர்வுகளை புரிந்து கொள் என்கின்ற அடிப்படையில் தான் அந்த பாடலை இலக்கிய நயத்தோடு எழுதியிருப்பார். அதை போலவே பலவிதமான ஓசைகள் கொண்ட சுவை கொண்ட பாடல்கள் தமிழ் திரை இசையிலே ஒலித்திருக்கின்றன. பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் வர துடித்தேன், மலைத்தேன் இவள் என மலைத்தேன் என்கிற பாடலில் தேன் தேன் என்று முடிகிற அதை கவிஞர் வாலி அவர்கள் கண்ணதாசன் மறைந்த போது சுட்டிக்காட்டி கண்ணதாசனை புகழ்கிற போது காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்தவன் நீ என்று எழுதியிருப்பார். நாம் பாரதியாருடைய பாடல்களை கூட திரை இசையிலே பயன்படுத்தி இருக்கிறோம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, அதை போலவே மனத்தில் உறுதி வேண்டும் என்கிற பாடலை பயன்படுத்தி இருக்கிறோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைந்து விட்டால், வெள்ளிப்பனிமலை மீதுலாவுவோம் சிந்து நதியின் மிசை நிலவினிலே என்று பாரதியாருடைய பல பாடல்கள் திரையிலே ஒலித்திருக்கின்றன. இவற்றை கேட்டு பாமரர்களும் அந்த பாடல்களை அறிந்து கொண்டு அவற்றை பாடுகிற அளவிற்கு உத்வேகம் பெற்றதுதான் திரை இசை எந்த அளவிற்கு மக்களை கொண்டு செல்லும், மக்களுக்கு இலக்கியத்தை சேர்க்கும் என்பதற்கான வெளிப்பாடு. பாரதியாருடைய பாடல்கள் மட்டுமல்ல, பாரதிதாசனுடைய பாடல்களும் நமக்கு தமிழ் உணர்வையும் நாட்டுப்பற்றையும் ஏற்படுத்தி இருக்கின்றன. சங்கே முழங்கு சங்கே முழங்கு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்கின்ற அந்த பாடல் நமக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகிறது. அவர் புதியதோர் உலகம் செய்வோம் என்று எழுதினார். சித்திரச் சோலைகளில் வாடுகிற தொழிலாளர்களுக்காக அவர் பாடலை எழுதினார். அவர் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று எழுதியது முக்கியத்துவம் பெற்றதாக இருந்தது. தமிழுக்கும் அமுதென்று பேர் என்கின்ற அந்த பாடல் நாம் கேட்கிற போதெல்லாம் நமக்கு தமிழ் மொழியின் மீது பற்றையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்துகிறது. இப்படி பாரதிதாசனுடைய அந்த பாடல்களும் திரையிலே ஒலித்தன. அந்தாதி என்பது முடிகிற சொல்லை வைத்துக்கொண்டு அடுத்த வரியை தொடங்குவது. வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள் என்கின்ற அந்த பாடலில் அந்தாதி முறை என்பது கடைபிடிக்கப்பட்டு அது கேட்கிற மக்களுக்கெல்லாம் அந்தாதி என்பது என்ன என்பதை புரிய வைத்தது. தமிழ் திரையிசையிலே புது கவிதைகளும் இசையோடு ஒலித்த திரைப்படங்களும் உண்டு. ஒரு பெண் மருமகள் மாமியார் கொடுமைப்படுத்துகிறாள், மாமியாரை கொசு கடிக்கிறது. அப்போது அவள் புது கவிதையில் ஒரு பாடலை பாடுகிறாள். ஏ கொசுவே உனக்கு கோடி நமஸ்காரம், என் மாமியார் மேனி என்ன உனக்கு இறங்குகின்ற மீனம்பாக்கமா, ராத்திரி நேரம் வந்து இறங்கி இரத்தச்சோறு உண்கிறாயே, அது ஒன்றும் சாமியார் ரத்தம் அல்ல சுத்தமாய் இருப்பதற்கு, ஆஃப்டர் ஆல் மாமியார் ரத்தம் கொழுப்பு அதிகம் என்று அக்னி சாட்சி என்கிற அந்த படத்தில் அந்த பாடல் கையாளப்படும். பல நேரங்களில் நமக்கு உற்சாகத்தை அளிப்பதாக திரை இசை பாடல்கள் இருக்கின்றன. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் என்கிற பாடல், அவர் கூறியதைப் போல உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருளினில் நீதி மறையட்டுமே போன்ற பாடல்கள் எல்லாம் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கிற பாடல்கள். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விட வேண்டும் என்கிற பாடல் எங்களையெல்லாம் சிறிய வயதில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய பாடலாக திகழ்ந்தது. அதை போலவே நமக்கு அற்புதமான ஓமைகளை தந்த பாடல்களும் இருக்கின்றன. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என்கிற பாடல், நீ அணிந்திடும் ஆடையில் ஒரு நூலென நான் இருந்திட என்பது காதலை வெளிப்படுத்துகிறது. கூந்தலை பற்றி கூறுகிற போது இரவுகளின் இழையானதா என்பது ஒரு உவமை. இவையெல்லாம் சொக்க வைக்கிற உவமைகள். நாம் விரக்தி அடைந்த போதும் நம்மை உற்சாகப்படுத்துகிற பாடல்கள் உண்டு. வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு போன்ற பாடல்கள் எல்லாம் நாம் விரக்தியாக இருக்கிற போதும் நம்மை உற்சாகப்படுத்துகிற பாடல்கள். சோகமாக இருக்கிற போது கேட்கிற பாடல்களும் திரை இசையிலே உண்டு. பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகிறான் என்ற பாடல், மன்னவனே அழலாமா கண்ணீரை விடலாமா என்கிற பாடல். இப்படி தமிழ் திரையிசையிலே பல்வேறு விதமான திரைப்பாடல்கள் இலக்கிய நயத்துடன் ஓமை நயத்துடன் கேட்போரை உற்சாகப்படுத்தும் விதத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. திரு சிவகுருநாதன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இலக்கியத்திலிருந்தும் எண்ணற்ற பாடல்கள் எடுத்து கையாளப்பட்டிருக்கின்றன. அவர் சொன்னதைப் போல நாம் மங்கையுறுத்தி மலர்கொய்வாள் வான்முகத்தை பங்கயமென்றெண்ணி பாய்வண்டை செங்கையால் காத்தாள கைமலரை காந்தலென பாய்தலுமே வேர்த்தாளை காணென்றான் வேந்து என்பது நளவெண்பாவிலே வருகிற ஒரு பாடல். அதை பற்றி அவர் குறிப்பிட்டார். கம்பராமாயணத்திலே சொன்னார். ஒருமுறை கண்ணதாசன் சென்று கொண்டிருக்கும் போது கண் கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா என்று அந்த பாடலை கேட்ட பிறகுதான் அத்தான் என்னத்தான் என்கிற அந்த பாடல் உருவானது. அது மட்டுமல்ல, தமிழ் திரை இசையிலே சில பாடல்களை பற்றிய விவாதங்களும் நடந்திருக்கின்றன. உதாரணமாக கண் சிவக்குமா கன்னம் சிவக்குமா நாணத்தால் என்கிற ஒரு விவாதம் ஏற்பட்டது. பச்சரிசி பல்லாடை என்று சொன்னால் அவள் இளமை பருவத்தில் இருப்பவளா மூதாட்டியா என்கிற கேள்வி. இப்படி தமிழ் திரை இசையிலே விவாதங்களும் நடக்கிற அளவிற்கு அந்த பாடல்களை உன்னதமாக கேட்டு மகிழ்ந்தவர்கள் உண்டு. திரை இசையில் நாம் இலக்கியத்தை கலக்கிற போது எளிய முறையில் அது மக்களுக்கு சென்று சேர்வதோடு மூலத்தையும் வாசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். அதனால் அதிகமாக இலக்கிய நயம், இலக்கியத்திலிருந்து எடுத்தாள வேண்டும் என்பதில்லை, இலக்கிய நயம் கொண்ட பாடல்களை நாம் உருவாக்கினால் கூட அவை ஒரு காப்பியத்தன்மையை கொடுத்துவிடும். காப்பியங்களே திரைப்படங்களானதும் உண்டு. மேக்பத் என்கின்ற படம் ஒரு திரை, மேக்பத் என்கின்ற அந்த ஷேக்ஸ்பியரின் நாடகம் ஒரு திரைப்படமானது. அதை போலவே பிக்மேலியன் என்பது ஒரு திரைப்படமானது. தமிழில் கூட நாம் சிலப்பதிகாரம் பூம்புகார் ஆனதையும் குண்டலகேசி மந்திரிகுமார் ஆனதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இப்படி ஒரு காப்பியத்தன்மையை நாம் கொடுக்கிற போது எளிய மக்களை அந்த காப்பியங்கள் சென்று அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இவற்றையெல்லாம் சிவகுருநாதன் அவர்கள் பேசி முடித்த பிறகு நான் ஏன் பேச வேண்டும் என்றால், இந்த தொடர் ஓட்ட பந்தயத்திலே முதலில் ஓடுகிறவர் ஒரு குச்சியை எடுத்து கொண்டு வருவார், பின்னால் வருகிறவரும் அவரோடு ஓடுவார் அல்லவா? அதை போல அவரிடமிருந்து குச்சியை பெற்றுக்கொண்டு சிறிது தூரம் நான் ஓடினேன்.